எழுந்து நடந்து பாருமா, வலி இல்லை. எழுந்து நடந்து பாருமா, வலி இல்லைன்னா. மூவன்ட்டு உக்காந்து இருக்கிறீங்களா? நடமா, வேகமா வேகமா நடமா, நல்லா வேகமா வாமா.
நடங்க சுத்தி நடந்து.
என்ன வலி?
உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா? அஹ், மாத்திரை சாப்பிட்டு இருக்கீங்களா? இப்போ வலி இல்லை பாருங்க, சுத்தமா சுத்தமா வலி இல்லை பாருமா. வேற எங்க வலி?
இந்த ரெண்டு காலும்
இப்ப பாருங்க, சுத்தமா வலி இல்லை பாருங்க. வாங்க வேற. இப்ப வலி எதுவும் இல்லையே? ஆ? போலாம். வாரத்துக்கு ஒரு முறை இன்னும் நாலு வாரம் வரணும். எப்பவுமே எந்த தொந்தரவும் வராது. மாத்திரை இனிமேல் சாப்பிடாதீங்க.
என்ன வலி இருந்தது உங்களுக்கு?
கால் வலி, நெஞ்சு வலி, சுகர்.
ஆ. ஆ. இப்போ கால் வலி இருக்கா?
இப்போ இல்லை.
இப்போ நல்லா இருக்கா?
மடக்க முடியுது.
நடக்க முடியுதா? முன்ன நடக்க முடியாமல் இருந்தது.
மடக்க முடியல, மடக்க முடியல, உட்காந்து எந்திரிக்க முடியல.
மடக்க மடக்க. ஆ, இப்போ உக்காந்து எழுந்து பாருங்க. நடங்க. அங் அங்கே அங்கே பாயில் உக்காருங்கம்மா. பாயில் பாயில் உக்காந்து எழுங்க.
அந்த பாயில உட்காந்து.
இப்போ முடியுதா உக்காரத்துக்கு? ஆ, இப்போ எழுங்க, எழுந்து. இப்போ நல்லா இருக்கா? கால் வலி இல்லையே? இது யூடியூப்பில் போடலாம் இல்லை? சரி.